ஸ்வர்ண பசாய தீமகி தன்னோ கருட பிரசோதயாத். தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ண பசாய தீமகி தன்னோ கருட பிரசோதயாத்.
தூரமாக போயிடுச்சுமா.
இங்கே தான் தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ண பசாய தீமகி தன்னோ கருட பிரசோதயாத். கண்ணில் பார்த்தாவே ரொம்ப பலன் கிடைக்கும். சாமி பெருமாளே, எம்பெருமானே, மீனுக்கு வட்டம் போடுறையே சாமி.
இப்போல்லாம் இதை பார்க்கவே முடியறது இல்லை.
முந்தி அடிக்கடி வந்து நம்ம கோழி குஞ்சே அந்த வீட்டில் இருக்கிறப்ப எத்தனை வந்து கோழி குஞ்சு பிடிச்சிட்டு போகுது பருந்தும்பாங்கதையே.
கழுகு தானே வருது. அங்கே வர அங்கே வர.
நான் பேசுவேன் முடுக்குவேன். சாமி பெருமாளே எம்பெருமானே இறைவா, இத்தனை நாள் கழிச்சு எங்கேயுமே பெருமாளே இல்லை சார்.
இதே மாதிரி கழுகு வந்து கழுத்துக்கிட்டு வெள்ளையாக இருக்காது. இப்போ இங்கே பக்கத்துலேயே வந்தோன்னே எனக்கு தெரிஞ்சிருச்சு, இல்லைன்னு தெரியாது.
ஒரு நாள் கூட பெருமாளை கண்ணுலயே அதை மீனுக்கு தான் நான் சொல்லல.
அதுதான் அதுதான்.
இறைவா பெருமாளே
இதோ அங்கே வருது.
கருட பகவானே, பையன் குடும்பம் பிள்ளை குடும்பம் தனிஞ்சுன்னு சுகாச ஆராதனை ஆதிரை பிறப்பார் நன்மை எல்லாத்துக்கும் பக்கத்துலேயே இருந்து ஒரு குறையும் வராத எல்லா செல்வங்களையும் கொடுத்து நோய் நொடி இல்லாத 100 ஆண்டு வாழ வைக்கணும் பெருமாளே இறைவா இறைவா பகவானே. தத் புருஷாய வித்மகே ஸ்வர்ண பசாய தீமகி தன்னோ கருட பிரசோதயாத். கருட பகவானே நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம். எங்கள் ஆத்தா தான் சொல்லிட்டு போனோம் பாப்பது இந்த ஸ்லோகத்தை.
ம்
தாப்பான கருவூரா சொல்லி முடிச்சுட்டு தத் புருஷாய வித்மகே ஸ்வர்ண பசாய தீமகி
ம் இங்கே வர எப்படி நல்லா வெள்ளை வெள்ளையாக தெரியுது.
தன்னோ கருட பிரசோதயாத் அப்படிங்குமில்ல இதுல நம்ம இந்த ரேடியோவில்.
ம் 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 அங்கே வர அங்கே வர அங்கே வர எப்படி வருது.
மீனுக்கு தான் திங்கிறக்கு பாவம்.
இந்த சைடு வந்துட்டு இருந்துச்சு, இப்போ அங்கே போயிடுச்சு.
எப்படி ஒரு நாள் கூட பெருமாள் கண்டே பிடிக்க முடியல. இன்னைக்கு தான் பார்த்துருக்குறோம். சரி, இத்தனை நாள் கழிச்சு
ஃப்ரெண்ட்ஸ், இத்தனை நாள் நாங்கள் கழுகு தான் பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி தான் பெருமாள் கருடன் பகவானை பார்த்துருக்கோம்.
ஒரு நாள் குதிரைக்கால் பாலத்துலேருந்து நான் வரையிலன்ற வண்டி நேரம் அதை இப்படின்ட்டு போச்சு அழகா இப்படி பெருமாள் அப்படின்ட்டு அத்தனை அழகா நாங்கள் சந்தோஷமாக கையெடுத்து கும்பிட்டோம். அதுதான் நான் கடைசியாக பார்த்த பெருமாள்.
இங்கே வாரு வேதாளங்களே
அது நீ வையமே சுத்தமில்லை விடுமா,
மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அது சுற்றி சுற்றி வருது மீனை பிடிக்கிறது.
மீன் கொடுப்பாங்கன்ட்டு வருது. மீன் அதே தின்னுப்பா கண்ணுக்கு தெரிஞ்ச போது பக்குன்னு வந்து தூக்கிட்டு போகும்.
இந்த சைடு வர மாட்டேங்குதே.
பாரு அதுக்குள்ளேயே போய் அதை அந்த இது பண்ண இடத்துக்குள்ளேயே போய் அங்கே பாரு.
ம்
நீ எல்லாம் கழுவ முடியாது.
இது நல்லா இருந்த இடத்த சுடுகாடாக மாற்றி விட்டாங்க.
அவனுக்கு வந்து இங்கே வந்து இது பண்ணிட்டு இருக்கிறானுங்க.
குழந்தைங்க போகிற பக்கம் நடந்து போகிற பக்கம் ஸ்கூலுக்கு போகுதுங்க. இங்கே வந்து சுடுகாடாக்கி வச்சுருக்குறாங்க. எந்த ஊருக்காரனே தெரில.
அவன் தான் கல்மடக்காரன்.
இந்த கொரோனா டைமில்
கல்மடக்காரன் நம்ம இது மேஞ்சான்ல சாலை அவனோட அம்மா
சுடுகாட்டில் பண்ணால் பரவாயில்ல, சுடுகாடு அந்த சைடு இருக்குது. இங்கே நடபாதையில் கொண்டு வந்து குழந்தைங்க நடந்து போகிற பக்கம் வந்து பண்ணி வச்சுருக்குறாங்க.
வந்து கண்டு வச்சு அதுக்கு போய் நீ ஆஸ்பத்திரி பட்டி முடிக்கணும். என்ன பண்ணுறது?
அங்கே போயிடுச்சு வர அந்த ரெண்டு பாலைவனத்தில் நடக்கிற மாதிரி நடந்துட்டு இருக்குது.
அங்கே பாரு ரெண்டு
அதுதான் நான் சொன்னேன். அங்கிருந்து ஒரே சவாரியில் ஓடிடுச்சு. அவங்க அம்மாவெல்லாம் அங்கே போனதே தெரியும், மெய் மறந்து ஆடிட்டு இருக்குது போய் தண்ணிக்கிட்ட.
தண்ணிக்கு போகாது, பயப்படு. கருமா பெருமாள்ங்கிறக்கு கருமாங்கிற கருடம் போயிட்டாங்கிறக்கு கருடங்கிறக்கு கரு கர கருநிதின்னு
என்ன வேணா சொல்லுவேன், பெருமாளுங்கிறதுக்கு கருமாளம்.
கருட பகவானே நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம்.
இங்கே வாரு, வருது வாரு.
முருகா தெய்வமே முருகப்பா. எங்க தாத்தன் இறந்தப்ப அப்படித்தான் கூடவே வந்து 3 சுத்தி சுத்திட்டு போச்சாங்க.
அந்த பையன்கிட்டயே வட்டம் முடிச்சு கிடக்குது. அதுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை பாரு.
அதிர்ஷ்டத்தை பாரு. ஐயோ அவன் தலைக்கு மேலே வட்டம் அடிச்சுட்டே இருந்தார், அவனுக்கு அதிர்ஷ்டம் கிடைச்சது.
வேறு மலைகள் எப்படி தெரியுதுன்னு பாருங்க எங்கள் ஊர்லேயே.
அந்த பையன் நல்ல பையனும் மகான அவனுக்கு அதிர்ஷ்டமாட்டிருக்குது.
ப்ளூ கலரில், அப்படியே ஸ்கை ப்ளூ கலரில்.
அவனை வட்டத பாரு, அவனை வட்டம் அடிச்சுட்டே இருக்குது பாரு.
லட்சுமி வயநாட்டையே தெரியுது, லட்சுமி வயநாட்டையே தெரியுது.
தெரியல எவன்னு தெரியல.
இங்க பாருங்க, பச்சை பசுமையாக இருக்குதா. நான் வீடியோவில் தெரிய மாட்டேங்குது.
தண்ணி பாரு அப்படியே கடல் மாதிரி.
ரொம்ப நாள் கழிச்சு ஏதோ இந்த
இதை இப்போ இந்த குச்சி பார் வேல் மாதிரி,
தடத்தில் வத்தி போனனால
இந்த குச்சி பார் வேல் மாதிரி,
நாமம் போட்ட மாதிரி இருக்குது.
வேல் மாதிரி இல்லையா?
கடவுளே, முதல்ல எல்லாம் நாமம் போட்டுக்கிறாங்க, நீ ஒரு நாமத்தை தூக்கிட்டு வந்து வேறு வேறுன்ட்டு எல்லாரும் போடுற நாமம் பத்தல உனக்கு.
இல்லை
அங்கே வர அதை அழகா இங்கேயே மறந்துச்சு. நான் சொன்னதுலேருந்து இந்த பக்கமே வரல.
இங்கே வரைக்கும் வந்துட்டு அப்புறம் ஓடிட்டியா பகவானே, கரடு பகவானே, இங்க வா.
மீன் வச்சிருக்கிறவா அப்படின்னு சொல்லு.
எங்க தாத்தனுக்கு அப்படி கூடவே போய் 3 சுத்து. எங்க கும்பாபிஷேகம் நடந்தாலும் இந்த கரடு பகவான் பெருமாள் வந்து 3 சுத்து சுத்துமாமா அப்படிங்கிறாங்க. அப்போ கண்டிப்பா சுத்துமாமா கும்பாபிஷேகத்துக்கு.
ஆமாம், இங்கே வரு, இங்கே ஒரு கிட்டேயே இருந்துச்சு.
வருது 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 சாமி
சுகாஸ் தான் இது எங்கே பார்த்தாலும் கழுகு பார்த்தா அம்மா கருடன் கருடன் அப்படின்ட்டு இருக்கு. அதுக்கு வித்தியாசம் தெரியாது.
அப்படின்ட்டே கிடக்கு. அன்னைக்கும் கூட சொல்லுச்சு, அது கழுகுல அது பெருசா இருக்கு, இது வேற அப்படின்னு.
ம்
அப்புறம் அது அந்த குருவிகளை சொல்லுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு, ஆயா நீங்க பாட்டு பாடுவீங்களோ அந்த குருவி அப்படின்னுச்சு.
ம் இப்போ வேணா காணுமா போயிடுச்சுது.
போயிடுச்சு. அங்கா போய் அதை வருது வருது.
ம் இந்த குருவிகதோட தாக முடியல அதுக்கு. பின்னாடியே சுற்றிட்டு தெரியுது.
அது ஒரு மீனாச்சு வயிற்றுக்கு கிடைச்சா தானே ஆகு பாவம்.
அந்த சைடு தண்ணி இருக்குதுல்ல, அங்கே போகுதாட்டுக்குது. அது அங்கே போயிடுச்சு.
போய் பனை மரத்துல ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துக்கு. மடி வருது மடி வருது.
அடுத்து கிளிகளும் பறந்துட்டு இருக்குது. அங்கே போயிடுச்சு அந்த புதருக்குள்ள.
அதுதான் இன்னி வேணா காணும் சாமி.
லட்சுமி அந்த பக்கம் கட்டி வச்சுக்கிற.
எண்ணி வரத்தான் கட்டி வச்சுக்கிறேன் சாமி. அந்த கோப்பாய் வேணா தோரம் போச்சுன்னா பயமா இருக்கு எனக்கு.
மத்தியானத்துலேயும் மிஞ்சி கிடக்கு.
ஆனால் இங்கே பாருங்க, இப்போ ஏதோ பள்ளத்தில் அந்த நடைபாதையில் தண்ணி வத்துனாட்டி ஏதோ இந்த புல்லெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குது. யாரும் ஓட்டிகிட்டு வந்து மேய்க்கல இன்னும். இல்லைன்னா எல்லாம் மொட்டை அடித்து வச்சுருப்பாங்க.
ம்
இங்கே பாரு, அங்கே பாரு, அது சாப்பிட்ற அவசரத்து பாரு பாவம்.
ம் ம்.
அத பச்சையவே வாத்ததே இல்லாத பாரு.
அது ரொம்ப வயிறு காலியாக இருந்தது தெரியுமா இன்னைக்கு? கத்து கத்துன்னு கத்துது.
அப்புறம் தீனே இல்லையிலோ.
என்னை கண்ணில் கண்டோன்னா எப்படி கத்துது பார்த்தியா? கொண்டு போய் மேய்க்க சொல்லி.
காலையில் நேரம் மேய்க்கிறாங்க, சாயந்தரம் நேரம் மேய்க்கிறாங்க. நாம் ஒரே நேரம் தான் மேய்க்கிறோம்.
ம்.
காலையிலேருந்து ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக புல்லு போடுவோம். அது இன்னைக்கு போடவே இல்லை.
இன்னைக்கு ஒன்றுமே இல்லை.
இந்த கம்பம் என்ன கரண்ட் கம்பமா?
இல்லை, அது கேபிள் ஒயருக்கு சுற்றி விட்டுருக்குறாங்க.
இது போன மாதிரி ஆகிப்போச்சு.
அடி என்னமோ சொருவி இருக்காங்களாட்டிருக்குது பிளாஸ்டிக் இல்லையா?
ம், கம்பியே அந்த கலரில் இருக்குது.
அச்சோ,
அந்த சைடு போயிடுச்சு வேறு. இங்கே பாருங்க, இந்த வேப்ப மரத்துலலாம் முதல்ல நான் ஆடு மேய்க்க வந்தால் ஏதோ ஒரு டைம் பொறுக்குவா. வேப்பம் போல போல் பொறுக்கிறது இல்லை.
அதில் கொள்ளையாக கிடக்குது. வந்தால் ஒரு நேரமே ஆகு பொறுக்கிறதுக்கு, அவ்வளோ கிடக்குது.
அது அது புல்லெல்லாம் முளைச்சி புதராட்ட கிடக்குது.
அது புல்லுக்குள்ளேயே கிடக்குதா யாரு?
அங்கே இருக்குது பாரு லட்சுமி மேய்ஞ்சிட்டு இருக்கிறது பாரு.
அது பாசி போகிறதுக்கு மாதிரி இங்கே வேறு அளவில்லாத வளம் இந்த தடவையெல்லாம்.
ஆமாம், இதுதான் கோப்பாய் கிணறாமா. கோப்பாய்
ஆனால் அங்கே கிணத்தோரம் பிடிக்காத, செல்ல செல்ல கிணத்தோரம் பிடிக்காத.
கிணத்துக்கிட்டேயே நம்ம போகவே இல்லை.
அந்த குச்சித்தான் மூணு குச்சி ஆயா மூணு குச்சி ஆயான்ட்டு வச்சுட்டு விளையாடிட்டு இருந்துச்சு நேற்று. அப்புறம் ஒரு குட்டி வந்து இங்கே விளிம்புல எட்டி போச்சாமா. அந்த குச்சி வீசி முடுக்கி விட்டுச்சு அந்த குஞ்சு.
ம், பிசாசு அதுலலாம் பரவாயில்ல, ஆட்டை ஓடி ஓடி முடுக்கிட்டு கிடக்கு.
ம்.
எங்கே பார்த்தாலும் ஒரே பசுமையாக இருக்குது. ஆயா சாமி செமையாக இருக்குதுல்ல.
சூப்பராக இருக்குது. இப்போ பெரிய ஊரில் வயல்காட்டில் பார்க்குற மாதிரி.
ம், குளிர்ச்சியாக இருக்குது. தண்ணியும் நிற்கிது அங்கங்கே.
ம்.
இன்னும் வேன் வரக்கு இன்னும் 3/4 மணி நேரம் இருக்குது.
ஃபோன் பண்ணி சொல்லி வீட்லேயே படுத்துருந்து 6 நேரத்தை கூட எட்டி பார்க்காத இங்கே இருக்குங்கிற இதுலேயே கண்ணை மூடி படுத்துருப்ப. அப்படி போய் பார்க்கணுங்கிறதே இல்லை.
அவங்க இறக்கி விட்டுறாங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால.
இறக்கி விட்டுட்டு காணன்னு ஆறுன்னு பயங்கரமாக அடிக்கிறாங்க. வெளியே ஒருத்தர் வந்தால் மட்டும்தான் போகிறாங்க, இல்லைன்னா நின்றுட்டே இருக்கிறாங்க. வேணும் இறக்கி விட்டெல்லாம் போகிறதெல்லாம் இல்லை. நம்ம கண்ணில் வாங்கணும், அப்போ தான் அக்கடை நவருவாங்க வேணும்.
இங்கே கூட இத்தனை புல் இருக்க மாட்டேங்குது. அங்கே அதை அங்கே பாரு.
ஆனால் அதில் கொண்டு போய் கட்டி வச்சனா லட்சுமி ஒரு ரூபா கூட திங்கல.
ம்
அம்மட்டும் இன்னும் பூட்டை வாங்காத சூப்பரான கோரைகோ ஒரு ரூபா கூட திங்கல வேதாளம்.
ம், ஆடு திங்கி.
ஆடு திங்கியே லட்சுமி திங்கவே இல்லை. அதில்
இங்க பாருங்க, இந்த பாறையிலலாம் ஏறி விளையாடிட்டு இருப்போம் அப்போல்லாம்.
எத்தனை வில்லுன்னு வேறு அங்கே வேறு சொட்டையில் அருமையான வில்லு கொண்டு போய் கட்டி வைக்கிற ஒரு ரூபா கூட திங்கல. அதான்.